வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடந்து முடிந்திருக்கக்கூடிய சூழல்ல விக்கிரவாண்டி தொகுதியினுடைய உண்மையான கள நிலவரம் என்ன, விக்கிரவாண்டியில எந்த கட்சியை சார்ந்த வேட்பாளர் அதிகபட்ச வாக்குகளை பெற்றிருக்கிறார், விக்கிரவாண்டி தொகுதியில எந்த கட்சி வெல்ல போகுதுன்னு சொல்லிட்டு உளவுத்துறை என்பது ஒரு மிக முக்கியமான தகவலை கொடுத்திருக்கிறாங்க. இந்த தகவலானது தற்போது மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. அந்த தகவல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்கலாம் வாங்க. முதன்மையா பார்த்தோம் அப்படின்னா விக்கிரவாண்டி தொகுதியினுடைய நிலவரத்தை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி தொகுதியில எவ்வளவு வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது நமக்கு அவசியம் தெரிய வேண்டும். அப்படி பார்த்தோம்னா மொத்த வாக்காளர்கள் 2,37,000 பேர். இதுல ஆண்கள் 1,16,962 பேர், பெண்கள் 1,20,040 பேர், மூன்றாம் பாலினத்தவர்கள் 31 பேருன்னு சொல்லிட்டு மொத்தமாக 2.37, அதாவது 2,37,000 ஓட்டுகள் அப்படிங்கிறது விக்கிரவாண்டி தொகுதியில இருக்குது. இதுல மிக முக்கியமா இன்றைய காலகட்டத்துல ஒரு தொகுதியினுடைய வெற்றியை பணம் மட்டும் தீர்மானிக்கிறது கிடையாது, சமூகத்தினுடைய வாக்குகளுமே தீர்மானிக்கிறது தான் களத்தினுடைய நிதர்சனமான உண்மை. அந்த வகையில பார்த்தோம்னா சமூக ரீதியான வாக்குகள் விக்கிரவாண்டி தொகுதியில பார்த்தோம்னாக்க வன்னியர்கள் இருக்கிறதுல மெஜாரிட்டியா வந்து விக்கிரவாண்டியில வன்னியர்கள் இருக்கிறாங்க. எவ்வளவு இருக்கிறாங்க அப்படின்னாக்க 1,08,000 ஓட்டுகள் வன்னியர்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது அங்க இருக்குது. அடுத்தது பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டு அப்படின்னாக்க 77,000 ஓட்டு இருக்குது. பிற சமுதாயத்தவர்கள் மைனாரிட்டி அண்ட் then பிசிஸ்ல இருக்கக்கூடியவர்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது மொத்தமா 59,000 ஓட்டு அப்படிங்கிறது விக்கிரவாண்டி தொகுதியில இருக்கிறது. ஆக மொத்தம் 2,37,000 ஆயிடுச்சு. இதுல வந்து பார்த்தோம்னா தேர்தல்ல யார் யார் போட்டியிட்டார்கள், எத்தனை வேட்பாளர்கள் போட்டி, இப்ப எல்லாருக்குமே என்ன தெரியும், திமுக போட்டியிட்டது, பாமக போட்டியிட்டது, நாம் தமிழர் போட்டிட்டு இருந்தா தெரியும். ஆனா அது வல்ல கணக்கு மொத்தமா வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க 29 வேட்பாளர்கள் போட்டிட்டு இருக்கிறாங்க. இதுல 11 பேர் பார்த்தோம்னாக்க கட்சி வேட்பாளர்களாகவும் சுயேட்சை வேட்பாளர்கள் 18 பேர். சுயேட்சை வேட்பாளர்கள்னா ஏதோ ஒரு சின்னத்தை வாங்கிட்டு அவங்க ஏதோ ஒரு பகுதியில ஒரு சின்ன சின்ன இடத்துல ஒரு 100 ஓட்டோ 50 ஓட்டோ அந்த மாதிரி வாங்கியிருப்பாங்க. பதிவு செய்யப்பட்ட கட்சி வந்து 11 கட்சியினுடைய வேட்பாளர்கள் விக்கிரவாண்டி தொகுதியில களமிறங்கி இருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமா நமக்கு தெரிஞ்சது யார் அப்படின்னாக்க பாட்டாளி மக்கள் கட்சி தெரியும், திமுக தெரியும், நாம் தமிழர் கட்சி தெரியும். இதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னாக்க 26 வேட்பாளர்கள் அங்க போட்டிட்டு இருக்கிறாங்க. மொத்தமா வந்து 276 வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது விக்கிரவாண்டி தொகுதியில. இந்த 2,37,000 பேர் ஓட்டு போறதுக்காக மொத்தமா விக்கிரவாண்டி தொகுதி முழுவதுமே 276 வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதுல மிக முக்கியமா பார்த்தோம் அப்படின்னாக்க 42 வாக்குப்பதிவு மையங்கள் காலையில இருந்து எப்ப வந்து ஓட் போலிங் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சோ அதுல இருந்து vote end of the day வரைக்கும், போலிங் முடிகிற வரைக்குமே 42 வாக்குப்பதிவு மையங்கள்ல ஒரு பதற்றமான சூழல் தொடர்ந்து நிலவிட்டு இருக்குது. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க 3 வாக்குப்பதிவு மையங்கள்ல மிகவும் பதற்றமான சூழல். அங்கெல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கும் காவல்துறைக்கும், அதாவது திமுகவினருக்கும் பாமகவினருக்கும் இடையே சண்டை வருவது இயல்பு. ஆனா காவல்துறைக்கும் பாமகவினருக்கும் சண்டை வந்திருக்குது. அவர்கள் காவல்துறையினர் அல்ல, காக்கி உடை போட்ட திமுகவினர்னும் நிறைய விமர்சனங்கள் நேற்று எழுந்ததை பார்த்துப்போம். இதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னாக்க மிக மிக முக்கியமா எந்தெந்த ஊர்ல எவ்வளவு வாக்கு சதவீதம், எந்த ஊர்ல அதிகமா ஆர்வத்தோடு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்க விக்கிரவாண்டி, முண்டியம்பாக்கம், வேம்பி, கஞ்சனூர், அசோகபுரி, காணை, நேமூர், முட்டத்தூர், ஒரத்தூர், கொட்டியாம்பூண்டி, சிந்தாமணி, ஐயூராகரம், தொரவி, பனையபுரம், ராதாபுரம், மேலும் வந்து பார்த்தோம்னாக்க பல்வேறு இடங்கள்ல நீண்ட வரிசையில மக்கள் அட என்ன ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலிப்புத்தன்மை இல்லாம நீண்ட வரிசையில நெடுநேரம் நின்று இந்த கிராமங்கள்ல எல்லாமே நேற்று தினம் வாக்குப்பதிவுல அதிகபட்சமா ஆர்வத்தோட அவங்க ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா இந்த காணை, தொரவி, ஐயூராகரம், இன்னும் இந்த 2-3 ஊர்ல பார்த்தோம்னாக்கா பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அதாவது துறவில வந்து ஒரு காவல்துறையினுடைய அதிகாரி பாமகவினர் பாட்டு நாக்கு துத்தி நானும் மதுரைக்காரன் தான்டா பாடா மோதி பார்த்தோம்னு சொன்ன அந்த விடயம் எல்லாமே ஒரு பதட்டமான சூழல் இருந்திருக்கக்கூடிய வாக்குப்பதிவு மையங்களா பார்க்கப்படுகின்றது. இது வரைக்குமே விக்கிரவாண்டி தொகுதியினுடைய முழு நிலவரத்தை பார்த்தோம். இப்ப இறுதியா விக்கிரவாண்டி தொகுதியில இந்த மிக முக்கியமான 3 வேட்பாளர்கள் தான் ஐடென்டிஃபைட் வேட்பாளர்களா நம்மளால கேண்டிடேட்ஸா பார்க்க முடிகின்றது. காரணம் என்ன அப்படின்னாக்க, நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் இதற்கு முன்னாடி தருமபுரியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக இருந்தாங்க. தற்போது இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலுக்கான வேட்பாளரை களமிறக்கப்பட்டிருக்கிறாங்க. இவரும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர். அடுத்தது திமுக சார்பாக களமிறக்கப்பட்ட அன்னியூர் சிவா அவர்கள், இவரும் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக களமிறக்கப்பட்ட வன்னிய சமூகத்தினுடைய பிரமுகரான திரு சி அன்புமணி அவர்கள், இவரும் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த மூவருமே வந்து வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இவர்களுக்குள்ள கட்சி ரீதியாக இருந்திருக்கக்கூடிய போட்டி தான் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் பிளஸ் உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய உண்மையான தகவல், இதை மிகைப்படுத்தியோ இதுல இன்னும் கூடுதலான சில விஷயங்களை உள்ளவர்கள் உடனிருப்பவர்கள் வந்து மகிழணும்னு சொல்லிட்டு நம்ம எதையும் இந்த காணொலியில மறைக்க போறது கிடையாது. உள்ளதை உள்ளபடியே பேச போறோம். என்ன அப்படின்னாக்க மொத்தம் 2,37,000 ஓட்டுகள் வந்து அங்க இருக்குது. இதுல 82.48% ஓட்டு தான் வந்து போலா இருக்குது. 82% ஓட்டுன்றது போலா இருக்குது. அப்படின்னாக்க இப்போ ஒரு 2,37,000 ஓட்டு இருக்குது அப்படின்னாக்க அந்த 37ன்னே வச்சுப்போம். 30ல இருந்து 37 வரைக்குமே வந்து அங்க ஓட்டை வந்து போலிங் ஆகல. அப்ப மொத்தமா எவ்வளவு ஆயிருக்கலாம்? ஒரு 2 லட்சம் ஓட்டு போலிங் ஆயிருக்கலாம். இல்ல கூடுதலா இன்னும் வந்து ஒரு 3000 4000 ஓட்டு வந்து போலிங் ஆயிருக்கலாம். இதுல திமுகவினுடைய ஓட்டு எவ்வளவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கிடப்படுது அப்படின்னாக்க 1 லட்சத்திற்கும் மேலாக திமுக வாங்கியிருக்க கூடும்னு சொல்றாங்க சில மிக முக்கியமான அரசியல் ஆலோசகர்கள் மற்றும் களத்தினுடைய நிர்வாகிகள். 1 லட்சம் ஓட்டு திமுக நிச்சயமா அங்க வாங்குவாங்க. சரி, பாமக எவ்வளவு ஓட்டு வாங்குவாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டு அப்படிங்கிறது 62,000ல இருந்து 74,000 ஓட்டு வரைக்கும் வாங்குவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அடுத்தது நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாங்குவாங்கன்னாக்க 15,000ல இருந்து 18 to 20,000 ஓட்டு வரைக்குமே அவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இப்படி சொல்றீங்களே, அப்ப வெற்றி பெற போவது யார், வெல்வதற்கான வாய்ப்புகள் யாருக்கு இருக்குன்னா வெளிப்படையா சொல்லணும்னா வெல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது திமுகவுக்கு தான் இருக்கு, திமுகவுக்கு தான் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி கன்ஃபார்ம் வெல்வாங்களா அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா களம் வேறு மாதிரியா இருக்குது. ஆனா தனித்து நின்ன போது 44,000 ஓட்டு 16ல, இப்போ இந்த 70,000 சொச்சம் ஓட்டு அப்படிங்கிறது தனித்திருப்பதற்கான சமம் தான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளும் அந்த இடத்துல ஆட்சி இருக்கக்கூடிய களப்பணி தான் திமுகவினரை வியக்க வைக்கக்கூடிய அளவிற்கு ரிசல்ட் வரப்போகுது. திமுக என்ன நினைக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி 35,000 ஓட்டு 40,000 ஓட்டை தாண்டாது, நாம வந்து 50,000 ஓட்டு 60,000 ஓட்டு டிஃபரண்ட்ல, உதயநிதி ஸ்டாலின் தான் சொன்னார், நாம வந்து 60,000 70,000 ஓட்டு டிஃபரண்ட்ல இங்க வந்து வெற்றி பெறணும். அப்படின்னா என்ன கணக்குன்னா பாட்டாளி மக்கள் கட்சி 30,000 ஓட்டு 32,000 ஓட்டு தான் வாங்கணும்னு சொல்லிட்டு திமுகவினுடைய கணக்கீடாக இருக்குது. ஆனா உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னாக்க 2 லட்சம் ஓட்டு போலிங் ஆகுதுன்னா 1 லட்சம் ஓட்டு வந்து திமுக வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 70,000க்கும் மேற்பட்ட ஓட்டு அதாவது 62ல இருந்து 74 வரைக்கும் பாமக வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 15,000ல இருந்து 20,000 வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த வின்னிங் டிசைடிங் ஃபேக்டர் வந்து ஓட்டு எவ்வளவு அப்படின்னாக்க ஒரு 20ல இருந்து 25,000 ஓட்டு தான் திமுகவிற்கும் பாமகவிற்கும் இடையிலான வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஓட் பேங்கா வந்து அங்க நிலவுது. திமுகவினர் எவ்வளவோ காசு கொடுத்து, எவ்வளவோ பரிசு பொருட்கள் கொடுத்தோம், எவ்வளவோ அது இதுன்னு பண்ணியும் அவர்களால 1 லட்சம் ஓட்டு மட்டும்தான் வாங்க முடியுது. இந்த 1 லட்சம் ஓட்டு எப்படி வாங்குறாங்க அப்படின்னாக்க இங்க இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த தேர்தலில் பெருமளவுல விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா 1,08,430 ஓட்டு வன்னியர்களுடைய ஓட்டு இருக்குது. இதுல 70,000 ஓட்டு வருதுன்னா அது முழுக்க முழுக்க வன்னியர்களுடைய ஓட்டு மட்டும்தான். பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் போட்டிருப்பாங்களான்னு கேட்டா பெருமளவு இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். காரணம், திமுக பல்வேறு பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் என்ன செய்யணுமோ அதெல்லாமே முழுமையா செஞ்சுட்டாங்க. பட்டியல் சமுதாயத்தினுடைய 77,000 ஓட்டுல குறைஞ்சபட்சம் 74,000 ஓட்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு திமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. 59,000 ஓட்டு இருக்கக்கூடிய பிற சமுதாயத்தினுடைய ஓட்டுல 56,000 57,000 ஓட்டு அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. 1 லட்சம் ஓட்டு இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்துல 74,000 ஓட்டு வந்து யாருக்கு வரும் அப்படின்னாக்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கும், ஒரு 20ல இருந்து 25,000 ஓட்டு திமுகவுக்கும், எஞ்சி இருக்கக்கூடியது பல்வேறு பிற கட்சிகளுக்கு, நாம் தமிழ் கட்சிக்கு போன்ற பல்வேறு கட்சிகளுக்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் வெற்றி பெறப்போவது திமுகவாக இருந்தாலும் களத்தில் வென்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மட்டும்தான். நேற்று தினம் மட்டும் பார்த்தோம், ஒரு பூத்துல மட்டும் இல்ல, பல்வேறு பூத்துகள்ல 15,000 உயிரிழந்தவர்களுடைய பெயர் என்பது வாக்காளர் பட்டியலில் இருக்குது. இதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வழக்கறிஞர் பால் அவர்கள் ஆன் ஸ்பாட்ல நிரூபிச்சு ஒரு 2-3 பூத்துல தேர்தலை நிறுத்தியிருக்கிறார். இப்படியான பல்வேறு சூழ்ச்சிகளையும் சூட்சமங்களையும் கொண்டுதான் திமுக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெல்ல போறாங்க. யார் உண்மையான வெற்றியாளர் அப்படின்னாக்க அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். நீங்க எங்களோட 20,000 ஓட்டு வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மக்களை ஏமாற்றி, மக்களுக்கு ஆசை ஊட்டி, மக்களுக்கு பரிசு கொடுத்து, மக்களுக்கு பணம் கொடுத்து, மக்களை நீங்கள் லஞ்சவாதிகளாக மாற்றி இந்த தேர்தலை நீங்க ஜெயிக்க போறீங்க.
ஆனா நாங்க அப்படி கிடையாது. இது உண்மையான நிலவரம். என்னடா அவன் முன்னாடியே சொல்லிட்டானு பார்க்காதீங்க. இதுதான் ஃபேக்ட், இதுதான் ஃபேக்ட் தான் நடக்க போகுது. நாம நம்மளை இன்னும் தயார்படுத்தணும். நாம இன்னும் பெரிய அளவுல இலக்கை நோக்கி ஓடணும். இன்னும் இந்த வன்னியர் சமுதாயம் பெருமளவுல விழிப்புணர்வு அடையணும். அப்படி அடைந்தால் மட்டும்தான் வன்னியர்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதிகளில் பிற கட்சியை சார்ந்தவன், பிற கட்சியினுடைய வேட்பாளர் இங்க வெல்ல முடியாது என்கிற ஒரு சூழலை நம்மால் ஏற்படுத்த முடியும் என்கிற ஒரு நிலைமையை இங்கே உருவாக்க வேண்டும். இல்லை என்றால் வந்தேரிகள் ஆழ்வார்கள். இங்கே பூர்வகுடிகளாகிய நாம் வந்தேரிகளுக்கு அடிமையாக மாறுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.